அனைவருக்கும் வணக்கம். நான் ALP சங்கர். ஒரு செய்தியை இன்று புதிதாக உங்களிடம் பேச வந்துள்ளேன். பொதுவாகவே விதியை மதியால் வெல்லலாமா, வெல்ல முடியுமா என்று ஒரு கேள்வி உண்டு. கவிஞர் கண்ணதாசன் கூறியது என்னவென்றால், விதியை மதியால் வெல்லலாம், விதியை மதியால் வெல்ல விதி இருந்தால் என்று கூறியிருந்தார். அதை தான் எங்களது ஏஎல்பியை உருவாக்கிய Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் நிரூபித்து காட்டியுள்ளார். அவரும் இன்று அந்த வாக்கியத்தை மிக அழகாக விதியை மதியால் வெல்ல உங்களுக்கு விதி இருக்க வேண்டும் என்பதை இந்த ALP ஜோதிடத்தின் மூலம் சொல்லியுள்ளார். பொதுவாகவே விதியை வெல்வது என்பது சாதாரணமாக நடைபெறாத ஒரு விஷயம். நாம் ஒரு விஷயத்தை நட நடந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அது வேறு விதமாக நடக்கிறது. இது நடக்கக்கூடாது என்று நடக்கும்போது அந்த விஷயம் நடந்து விடுகிறது. உதாரணத்துக்கு தொழில் ஆரம்பிப்பார்கள். தொழிலில் நஷ்டமே வரக்கூடாது என்று லாபத்தை நோக்கித்தான் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நஷ்டம் வந்துவிடும். அப்போது விதி அங்கே வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி நினைக்குவாங்க. நம்ம நினச்சதெல்லாம் நடக்கலை அப்படின்னா அதை விதின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இதே ஜோதிடம் படிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லவே முடியாது. விதின்றது என்ன அப்படின்னா அது ஒரு தடை, அது அவ்வளவுதான். அந்த தடையை எந்த வகையில் நீங்கள் வந்து ஜெயிக்க போகிறீங்க அப்படின்றது தான் மதி. ஸோ மதியில் வெல்லணும் அப்படின்னா விதியை நீங்கள் ஜோதிடத்தை ஒரு மேப்பாக பார்க்கணும். அது ஒரு ரூட் மேப். உங்களுக்கு எப்படி போனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம், எந்த வழியாக போகலாம், எந்த வழியை வேணாலும் மேப்பில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுக்கிறது மதி. அப்போது அந்த மதியை நீங்கள் பயன்படுத்தணும்னா விதி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? விதியை தெரிஞ்சால் தானே நீங்கள் மதியால் வெல்ல முடியும். அப்போ அந்த மேப்பை உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டு தானே ஆகணும். ஜோதிடத்தை கற்றுக்கும் போது ஒரு முறையான ஜோதிடம் நீங்கள் கற்றுக்கணும் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு இந்த ALP முழுமையான பயனை தரும். பொதுவாகவே எல்லாரும் விதியை வென்றவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ரொம்ப சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் திருவள்ளுவர். ஆனால் அவர் அறிவை கொண்டு உலகையே வலம் வந்தவர். அப்துல் கலாம் எல்லாராலையும் இன்றைக்கும் மதிக்கப்படுற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, ஜனாதிபதியாக இருந்தவர். அப்துல் கலாம் ஐயா அவர்களின் ஜாதகத்தில் சனி தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் படிப்பை கொண்டு அவர் இந்த உலகத்தையே வென்று விட்டார். அதே போல் விவேகானந்தர் அவர்கள், அவர்கள் ஆன்மீகத்தை வைத்து இந்த உலகத்தை வென்றார்கள். இவர்களெல்லாம் மதியை வைத்து வென்றவர்கள். அவர்களுக்கெல்லாம் விதியே இல்லையா என்றால் விதி இருந்தது, இருந்தும் மதியால் வென்றார்கள். இப்படி நீங்கள் மதியால் வெல்ல உங்களுக்குள்ளும் நிறைய சவால்கள் உண்டு. உதாரணத்திற்கு ஒரு திருமணத்திற்காக நீங்கள் வந்து முடிவெடுக்கின்றீர்கள். பெண் பார்க்க நீங்கள் முயற்சி எடுக்கும்போது பையனுக்கு இப்படிப்பட்ட பெண்ணு தான் வேணும், இந்த படிப்பு தான் படிச்சிருக்கணும், இல்லை இந்த படிப்பு வேலையில் தான் இருக்கணும் அப்படின்னு எத்தனையோ விதிமுறைகளை வீட்டுக்குள்ளே வைப்பாங்க. அந்த வைக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மாவாக இருப்பாங்க. விதின்றது அம்மா, மதின்றது உங்களுக்கு யார் அங்கே சாதகமாக இருக்காங்களோ, உங்களுக்கு யார் முன்னிலையில் அந்த திருமணம், யார் முன்னின்னு அந்த திருமணத்தை தேர்வு பண்ணாங்கன்னா உங்களுக்கு தேவையான மணப்பெண்ணையோ மணமகளையோ அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை அவங்க கையில் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து சரியான வகையில் அந்த திருமணம் நடக்கும். இது உதாரணத்துக்கு சொல்ல போகிற விஷயம். ஒரு வண்டி வாங்கணும்னா கூட அந்த வண்டியை இல்லை ஒரு வீட்டை யார் பேரில் வாங்கணும்? நமக்கு ஆசை இருக்கும், வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும். அந்த வீடு வாங்கிறதுக்கான யோகம் நமக்கு இருக்காது. ஆனால் அதே வீட்டை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வேறு ஒருத்தர் பேரில் அந்த வீடை வாங்கலாம். அப்போ அந்த வீட்டை வாங்குறதுனால நமக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படவே போகிறதில்லை. அப்போ இதை தெரிஞ்சுக்கணும்னா ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தா தான் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கான அமைப்பு இருக்குதா அமைப்பு இல்லையான்றதை பார்த்துக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்காது, நடக்காது அப்படின்றது இருந்தாலுமே வேறொரு பக்கம் உங்களுக்கு வழி இருக்கும். இவர் மூலிமா இந்த விஷயத்தை நீங்கள் நடத்துனீங்கன்னா அதில் நீங்கள் ஜெயிக்க முடியுன்றது தான் இயல்பான விஷயம். பொதுவாக நடைமுறையில் நாம் வந்து ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு வழியில் நமக்கு ஒரு பாதையில் ஒரு தடுப்பு இருக்குது, அதுக்காக அங்கேயே நம்ம நின்றுடுறதில்ல. இன்னொரு வழி இருக்கான்னு பார்க்க போகிறோம், அங்கே தேடுவோம், அந்த வழியாக போயிடுவோம். இது நடைமுறையில் இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் மட்டும் தடுமாறுறோம். ஏன் தடுமாறுறோம் அப்படின்னா நமக்கு ஜோதிடம் தெரியாததுனால மட்டும்தான் இந்த தடுமாற்றம் நடக்குது. இதே ஜோதிடம் தெரிஞ்சாக்கா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எதை எங்கெல்லாம் தடை இருக்கோ அந்த தடையெல்லாம் நம்ம விளக்க முடியும் நம்மளால். ஏன்னா அறிவும் சிந்தனையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிப்படணும்னா நீங்கள் ஜோதிடத்தை படிக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் வெளியே வரும். இதை நுணுக்கமாக நீங்கள் படிக்கும்போது உங்களுக்குள்ள பல வழிகள் தோண ஆரம்பிக்கும். பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றது உணர்த்துறது ஜோதிடமாக இருக்கும். ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்துக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்றது நிர்ணயிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடமாக இருக்கும். இப்படி எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த ஜோதிடம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய அனுபவம். அதனால் அனைவரும் ALP ஜோதிடத்தை படித்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.